இந்து நாடு அப்படின்னு நம்ம சொன்னா இது ஹிந்து மதத்தை மையப்படுத்தி இருக்கக்கூடிய நாடு என்று சொல்வதை விட ஹிந்து வாழ்வியல் முறையை மையப்படுத்தி இருக்கக்கூடிய ஒரு நாடு. அது எல்லாருமே நாட்டு மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். உதாரணத்திற்கு காசி எடுத்துக்கலாம். காசி 1194ல முதன் முதலாக பனாரஸ் தாக்கப்பட்டது. உடைச்சிட்டாங்க, முஸ்லீம் இன்வேடர்ஸ் வந்து உடைச்சிட்டு போயிட்டாங்க. 1212ல ஒரு பெங்கால் ஒரு சேனா டைனாஸ்டி விஸ்வரூபா அவர் வந்து உடைஞ்சு போன காசி கோவில் ஒரு கம்பத்தை நட்டு என்ன சொல்றாருன்னா, இது மகாதேவனுடைய விக்டரி கம்பம் அப்படிங்க. பெங்காலு காசிக்கு என்ன சம்பந்தம்? 1250ல குஜராத்ல சேத் வஸ்துபால் அப்படிங்கிற ஒருத்தர் அப்பவே 1 கோடி ரூபாய் கொடுக்குறாரு, காசி கோயிலை திரும்ப கட்டுங்கப்பான்னு. குஜராத்துக்கும் காசிக்கும் என்ன சம்பந்தம்? 1276 ஹொய்சலா கிங் கர்நாடகால வீர நரசிம்மா 2 கர்நாடகால ஹெப்பாலே அப்படிங்கிற ஒரு கிராமத்தை எழுதி வைக்கிறாரு. இந்த கிராமத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் சவுத் இந்தியால இருந்து இசியா டாக்ஸ நான் கட்டுறங்கிறார். காசி ராஜாவுக்கும் ஹொய்சலாவுக்கும் என்ன சம்பந்தம்? இன்னைக்கு நாம சீக்கியர்கள், அவங்க வந்து ஹிந்து சீக்கியர்கள் பேசுறோம். மகாராஜா ரஞ்சித் சிங் போய் கோல்டு பிளேட் அடிக்கிறார். மராட்டி ராணி அகில்யபாய் ஹோல்கர் 300வது பிறந்த நாள் விழா நம்ம கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அவங்க திரும்ப அந்த டெம்பிளை கட்டுறாங்க. சோ ஒரு ஒரு விஷயத்தையும் பார்க்கும் பொழுது ஒரு சிவிலைசேஷன் மார்க்கர், நாம எல்லோரும் ஒன்றாக நின்று இருக்கின்றோம். எப்பொழுதுமே நாம வடக்கு தெற்குன்னு பார்க்கலீங்க. மகாபாரதம் சாப்டர் 9 பீஷ்ம பருவத்தை நீங்க எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா பாரத வருஷங்கிறது என்ன? 250 நாடுகள் இருக்கக்கூடிய பாரத் வர்ஷா. சோழாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க மகாபாரதத்துல, திராவிடாங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாங்க, உத்கல் வார்த்தையை பயன்படுத்துறாங்க, கிர்கிஸ்தான் லொகேட் பண்றாங்க, கஜாகிஸ்தான் லொகேட் பண்றாங்க. 250 நாடுகள் அடையாளப்படுத்துறாங்க. அதோடு நிக்கல, 300 வழிபாட்டு தலங்களை மகாபாரதத்துல அடையாளப்படுத்துறாங்க. 300 வழிபாட்டு தலங்கள் எப்படி கனெக்ட், அதோட நிக்கலீங்க. 30 பெரிய ஏரிகளை மையப்படுத்துறாங்க மகாபாரதம். இது 30 ஏரிகள் இருக்கக்கூடிய நாடு. அதோட அவங்க நிக்கலீங்க. 150 மவுண்டைன் ரேஞ்சஸ், மலைகள் இருக்கக்கூடிய ஊரை சொல்றாங்க. சோ they are connecting. இது பாரத வருஷம். திராவிடம், சோழா, விஷ்ணு புராணத்துல கேட்கறாங்க பாரத வருஷம் என்னன்னு. கடலுக்கு மேலையும் இமயமலைக்கு கீழையும் இருக்கிறது பாரத் வர்ஷா. இமயமலையிலிருந்து கீழே ஒரு ஸ்ட்ரெயிட் லைன் போட்டீங்கன்னா அது 1000 யஜ்னாவா இருக்கும். ஒரு யஜ்னா 3.12 கிலோமீட்டர். இப்ப 3120 கிலோமீட்டர் ஸ்ட்ரெயிட் லைன். எங்க சொல்றாங்க? விஷ்ணு புராணத்துல சொல்றாங்க. சோ இன்னைக்கு யாராச்சும் உட்கார்ந்துகிட்டு வடக்கு தெற்குன்னு சொன்னாங்கன்னா அவங்க பெரிய முட்டாள்கள். காரணம், இவ்வளவு சரித்திரம் நம்முடைய நாட்டில் இருக்கு, இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. விஷ்ணு புராணத்திலிருந்து மகாபாரதத்திலிருந்து ஒரு காசி அப்படிங்கிற ஒரு வழிபாட்டு தலத்தை இவ்வளவு சொல்ல முடியும். இத்தனை பேர் இருந்தாங்க. சோ எல்லாருமே நாம ஒரு லோக்கல் அடையாளம். இன்னைக்கும் பாரத் மாதா கி ஜெய். காரணம், பாரத நிலத்தில் இருக்கக்கூடிய நாம் பாரத அன்னையை வணங்குகின்றோம்.